Hi நண்பா, இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். என்னென்னா மொறு மொறுன்னு. ஸோ நோம்புக்காக நோம்பு ஓப்பன் பண்ணுறதுக்காக. ஓகே மக்கா. ஸோ பாருங்கள், வெங்காயம் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். ஸோ இங்கே வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இது வந்து மின்ட் லீவ்ஸு, புதினா இலையும் போட்டிருக்கேன், மல்லி இலையும் போட்டிருக்கேன் நண்பா. ஸோ அதோட வெங்காயம் போட்டிருக்கு. ஓகே நண்பா. ஸோ உப்பு இப்போ மிக்ஸ் பண்ணுவேன். இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ண உங்களுக்கு கண்டினியூவாக பாருங்கள் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள், இப்போ இதில் வந்து கொஞ்சம் கோதுமை மாவு போட்டுருவேன். தண்ணியெலாம் எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ இதில் ஜீரகம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஜீரகம் தேவையான அளவு போட்டுருங்க, ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. ஸோ உப்பு போட்டுக்கிறேன். ஸோ உப்பு தேவையான அளவு. ஸோ உப்பு போட்டாச்சு. ஸோ இதில் வந்து இந்த கருஞ்சீரகம் இதுவும் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, கருஞ்சீரகம் ஓமம் இந்த ரெண்டுமே கருப்பாக இருக்கும்போது கருஞ்சீரகம் அது, இது ரெண்டும் பவுட்ரு மாதிரி பண்ணி இதில் போடுறேன், நல்லாயிருக்கும். ஸோ அடுத்தது வந்து கார்ன்ஃப்ளவர் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் லைட்டாக போடுறேன், கார்ன்ஃப்ளவர். ஸோ கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டாச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் ரவை போடுறேன், ரவை கொஞ்சம் போட்டுக்கிறேன், நல்லாயிருக்கும், கிரிப்ஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா. ஸோ ரவை ஒரு ஸ்பூன் போட்டுங்க, ரொம்ப போட வேண்டாம். ஸோ ரவை போட்டாச்சு மக்கா. ஸோ அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்படியே இதை விட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது இதில், ஏன்னா ஏற்கனவே அந்த இது உருளைக்கிழங்கு இந்த வெங்காயம் அதில் இருக்க தண்ணியே ஓகே ஆயிரும். ஓகே நண்பா. ஸோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ இப்போ கை போட்டு கல அப்படியே கலக்கிறான்னு தான். ஸோ இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஸோ மக்கா, ஸோ நண்பா இப்போ கையை வச்சு ஒரு கலக்கு கலக்கணும்னா கை போட்டால் தான் அந்த உருண்டை டைப்பில் வரும். பாருங்க நண்பா. ஸோ இந்த மாதிரி உருட்டையாக பண்ணிடலாம், வந்துடும். பார்க்குறதுக்கு அப்படி தெரியும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த தண்ணியே உங்களுக்கு உருண்டை உருண்டையாக போட்டுக்கலாம், இல்லாட்டி வடை மாதிரி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு சூப்பராகும்.
So பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க இந்த கன்சென்ட்டில். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் உருண்டு விட்டு நான் காமிக்கிறேன் எப்படி பண்ணணுன்னு. ஓகே மக்கா. ஸோ இதில் வேணுமா நீங்கள் சில்லி பவுடர் லைட்டாக போட்டுங்க. பச்சை மிளகா போட்டிருக்கேன், நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸோ நாளைக்கு நான் வேறு டிஷ் பண்ணுவேன், அதில் இதே மாதிரி அதில் நான் சில்லி பவுடர் போடுறேன் மக்கா. ஸோ பாருங்கள், தண்ணியை ஊற்றல, அந்த இதில் வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியும். உங்களுக்கு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டாக வந்துடும் லெவல். ஸோ இப்போ எண்ணெயில் பொரிச்சிடலாம் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இந்த இதில் தண்ணியை ஊற்றல, அப்படியே வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே உருட்டை உருட்டையே போட்டுறாங்க தான் வடை மாதிரி நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் மொறு மொறு சாப்பிட்டு ட்ரை பண்ணி எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க மக்கா. ஓகே மக்கா. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இப்போ போடுறோம் உருண்டை உருண்டையாக இந்த மாதிரி வடை மாதிரி போட்டு அருமையாக சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம இது பண்ணிட்டோம். ஸோ அதை எடுத்துடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். நான் சில்லி போட்டு போடல, மிளகாத்தூள் நீங்கள் வேணுமா போட்டுங்க, இல்லை மஞ்சத்தூள் லைட்டாக போடலாம் பார்த்தா அது வேண்டாம், ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ நாளைக்கு வேறு மாதிரி பண்ணுவோம் மொறு மொறுனா அதே மாதிரி நல்லா மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போடுவோம். ஓகே நண்பா, அது தெறிக்குது மேலே பாருங்கள். ஸோ கொஞ்சம் ஸோ நண்பா பாருங்கள், நல்லா பொரிஞ்சிட்ருக்கு, சூப்பராக இருக்கும். இதில் நான் கீமா அந்த மாதிரி மட்டனு பீஃபு அந்த மாதிரி நான் பண்ணுறேன், சிக்கனு இதே டைப்பில் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள் நண்பா. ஸோ மறக்காமல் எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஸோ நானும் இருக்கிறேன் பாருங்க. ஹாய், ஓகே நண்பா, நான் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ இது ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்க நண்பா, செம்மையாக இருக்குது. நாங்கள் டேஸ்ட் க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறோம் நண்பா. ஓகே நண்பா, நல்லா ஸ்கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள், நல்லா உள்ளெல்லாம் வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பா. நண்பா சூப்பராக இருக்குது பாருங்கள், டக்கராக இருக்குது. இந்த இதோட புதினா சட்னி வச்சுருக்கேன். ஸோ அது எப்படி வச்சுருக்கேன் அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இன்னும் அப்டேட் பண்ணல. ஸோ இது பாருங்கள், நல்லா ஸ்கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே வச்சு ஆரஞ்சு, ஆப்பிள், பஜ்ஜி எல்லாமே ரெடி ஆகிருக்கு. ஓகே மக்களா, சூப்பராக இருக்கும் நண்பா, நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கமெண்டில் எனக்கு கண்டிப்பாக தெரியுங்க. லைக்கை ஒன்று போட்டுருங்க, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதேமாதிரி புதுசாக அந்த வீடியோ பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. ஓகே நண்பா, ஓகே, ஜசாக்குல்லா ஹைர்.